காதல் திருமணமா உங்களுக்கு?
அவர் எனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தது. கென்னியோட தங்கச்சி வீட்ல தான் நான் வந்து அவர பார்த்தேன்.
ஓ! நீங்க தங்கச்சி வீட்டுக்கு போறன்றது அங்க தான் பழக்கம்.
ஆமா. அங்க தான் பார்த்தேன். கொலுக்கு நான் என்ன கூப்பிட்டுருந்தாங்க. நான் போயிருந்தேன். அங்க இவரும் வந்திருந்தாரு. அப்போ அவங்க தான் எங்கள இன்ட்ரோடியூஸ் பண்ணி வச்சது. பரத் வீட்லயும் பொண்ணு பார்க்குறாங்க. உன் வீட்ல மாப்பிள்ளை பார்க்குறாங்க. Why don't you both get married அப்படின்னு சொல்லி அவங்க தான் சொன்னாங்க. உடனே நானும் பரத்தும் இப்படி பார்த்துக்கிட்டோம். எனக்கு வந்து I am a very practical person. இந்த ரொம்ப இந்த காதல், அப்படி சண்டை போட்டு நான் செத்து போயிடுவேன் அப்படி இல்ல. எனக்கு அந்த மாதிரி ஒரு பெரிய டிராமாலலாம் இன்ட்ரெஸ்ட் இருந்ததே இல்ல. ஒரு அப்பா, அம்மா இவ்ளோ வருஷம் அவங்க வளர்த்துருக்காங்க. அவங்களுடைய ஒரு ஒப்பீனியனுக்கு என்னால மதிப்பும் மரியாதையும் குடுக்க முடியல அப்படின்னா, நாளைக்கு நான் எவன கல்யாணம் பண்ணாலும், அவனோட ஒப்பீனியனுக்கும் நான் பெருசா மதிப்பு குடுக்க மாட்டேன். அதுதான் என்னுடைய ஒரு பிலீஃப் சிஸ்டமா இருந்தது. ஸோ ஃபர்ஸ்ட் எங்க அப்பா, அம்மாவ வந்து நான் மரியாதை குடுக்கணும், மதிப்பு குடுக்கணும். அப்பதான் என்னால ஒரு ஹஸ்பண்ட் கிட்ட நல்ல மாரி இருக்க முடியும்.
ம், ம், ம்.
அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால அம்மா, அப்பா கிட்ட சொன்னப்ப அம்மா, அப்பாவுக்கு அவர ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் காதலிக்க ஆரம்பிச்சேன்.
ஓகே.